மீன ராசிக்கு பலன் சொல்வதற்குத்தான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா அதிகமாக பிரச்சனைகளை கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருடமாக, அதாவது இதற்கு முன்னாடி பன்னெண்டாம் இடத்தில் இவர்களுக்கு சனி ஏழரை சனியாக தொடங்கிய காலத்தில், அதே நேரத்தில் ராசியில் ராகு. அப்போது இப்போ என்ன ஆகுதுன்னா ஜென்ம சனி. அப்போது தலையில் வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். சனி பகவான்கிறவர் வந்து என்னன்னா இவங்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடியவர், செலவை கொடுக்கக்கூடியவர். வெறும் விரயம் செலவு தான் அப்படிங்கிறது மட்டும்னா கூட பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். சனி பகவான் வந்து என்னன்னா அவமானத்துக்கு காரகன், தோல்விக்கு காரகன், வம்பு வழக்கு நோயை கொடுப்பதற்கு காரகன். எங்கெல்லாம் நாம் தலை குனியக்கூடாதோ, எங்கெல்லாம் நாம் கடன் கேட்கக்கூடாதோ அங்கெல்லாம் தலை குனிந்து கடன் கேட்டு வேறு வழி இல்லாமல்.